Dear viewers, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம வட்ட மேஜை மாநாடுகள் பற்றி படிக்கலாம். வட்ட மேஜை மாநாடுகள் முதல் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு, இரண்டாவது மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலும், மூன்றாவது மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டிலும் நடைபெற்றது. இந்த மூன்று மாநாடுகளும் நடைபெற்ற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லண்டனில் நடைபெற்றது. இதில் இரண்டாவது மாநாட்டில் நமது தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகள் கலந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. காந்தி இரண்டாம் மாநாட்டில் கலந்து கொள்ள காரணமான ஒப்பந்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு, அதாவது இரண்டாம் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்றது. அதில் நமது தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகள் கலந்து கொண்டார். அதற்கு காரணமான ஒப்பந்தம் காந்தி இர்வின் ஒப்பந்தம். இந்த மூன்று மாநாடுகளிலும் கலந்து கொண்டவர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் மற்றும் இரட்டைமலை சீனிவாசன். இவர்கள் இருவரும் இந்த மூன்று மாநாடுகளிலும் கலந்து கொண்டவர்கள். அதாவது அம்பேத்கர் மற்றும் இரட்டைமலை சீனிவாசன் இந்த இருவரும் இந்த மூன்று மாநாடுகளிலும் கலந்து கொண்டவர்கள். இந்த குறிப்புகள் வந்து எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்ததொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.